என்னை ஃபாலோ பண்ணுற அனைவருக்கும் மாலை வணக்கம். எனக்கு வந்து ஓன் வாய்ஸ் போடணுன்னு ஆசை, ஆனால் எனக்கு போட தெரியாது. அதுதான் மெயின். எப்படி பேசணும்னு தெரியாது. ஆனால் இருந்தாலும் இன்றைக்கி ட்ரை பண்ணி போடலான்ட்டு ஓன் வாய்ஸ் பேசிகிட்ருக்கேன். தப்பாக இருந்தாலும் சரியாக இருந்தாலும் எல்லாரும் என்னை வந்து மன்னித்து கொள்ளுங்கள். நாங்கள் வந்து இன்றைக்கி எங்களோட கிராமத்துக்கு போகிறோம். நாங்கள் வந்து பத்து நாள் ஆயிடுச்சு எங்கள் கிராமத்துலேருந்து வந்து திருப்பூருக்கு வந்திருக்கோம். என்னோடய அத்தான் வந்து டாஸ்மார்க்கில் தான் வேலை பார்க்குறாங்க. அவங்க வந்து இருபது வருஷம் ஆகுது. நாங்கள் இப்போ தான் வந்திருக்கோம். என்னோடய பெரிய பையனுக்கு வந்து பதினெட்டு வயசு, சின்ன பையனுக்கு வந்து பதினஞ்சு வயசு. அப்புறம் இப்போ தான் வந்திருக்கேன் இங்கே என்னோடய அத்தான் கூட இருக்கலான்ட்டு. ஏன்னா உடம்பு வந்து கொஞ்சம் சரியில்லை எனக்கு. எல்லாம் ஆப்ரேஷன் பண்ணிட்டேன், கருப்பை எடுத்துட்டேன், செனப்பை எடுத்துட்டேன். அதனால் ரெண்டு காதும் ஆப்ரேஷன் பண்ணியாச்சு. பார்க்கறதுக்கு தான் இப்படி இருக்கேன். எல்லாம் ஆப்ரேஷன் பண்ணிட்டேன். தம்பி திருப்பூரில் வந்து கவர்மெண்ட்டு ஸ்கூலில் தான் படிக்கணும்னு சொல்லிட்டு கணபதி பாளையத்தில் சேர்த்திருக்கோம். இங்கேருந்து வீரபாண்டி பிரிவுலேருந்து ஒரு மூணு கிலோமீட்ரு பஸ்ஸில் தான் போகிறாங்க வராங்க. பெரியவனை வந்து கோயம்புத்தூரில் சேர்த்திருக்கேன். அவன் வந்து ஹாஸ்டல்லே தங்கி படிச்சுக்கணும். இன்னும் ஒன்றரை மாதம் இருக்குது அவனுக்கு. அவன் வீட்டிலே இருக்கான், அங்கே இருக்கான், ஊரில் இருக்கான். என்னோடய மாமியார், மாமனார், என்னோடய அம்மா எல்லாம் வீட்டில் இருக்காங்க, விவசாயம் பார்க்குறாங்க. மஞ்சள் நட்டிருக்கோம், வேறெல்லாம் எதுவும் இல்லை. மஞ்சள், சம்மங்கி, அப்புறம் கடலக்காய் போட்டிருக்கோம், அவ்வளோதான். ஒரு வயல் வந்து மாஞ்செடி, அப்புறம் பலாப்பழம், அப்புறம் பிரியாணி இலை, நாகமரம், கொய்யா மரம் இதெல்லாம் வச்சுருக்கோம் ஒரு வயலில். எங்கள் கிராமத்தை வந்து நான் ரொம்ப மிஸ் பண்ணேன் பத்து நாள். இருந்தாலும் கொஞ்சம் எனக்கு உடம்பு சரியில்லை. அது இல்லாமல் எங்கள் சின்ன பையன் வந்து சாயந்தரத்தில் ஒரு நாலு மணிக்கு ஸ்கூல் விட்றாங்கன்னா ஆறு மணிக்கு போனால் நைட்டில் பத்து மணிக்கு பதினோரு மணிக்கு தான் வராங்க பசங்களோட செட்டு சேர்ந்துக்கிட்டு. அதனால் இங்கே வந்த பிறகு தான் எங்கேயும் போகிறதில்ல, உக்காந்து எழுதிட்டுருக்கான். அவனுக்கு நாங்கள் உள்ளே பேசுகிறதுக்கு கொஞ்சம் டிஸ்டர்பாக இருக்காம்மா. அதனால் நீ வெளியே போய் பேசு, எது பேசுகிறது இருந்தாலையும் அப்படின்னு சொல்லிட்டு பாருங்கள், கதவை சாத்தி விட்டு உள்ளே எழுதிட்டுருக்கான். காட்டுறவே எழுதிட்டுருக்கான். அதனால் கரெக்டாக எட்டு ஐம்பதுக்கு ட்ரெயின் அம்மா. எட்டு ஐம்பதுன்னா பதினொன்றைக்கெலாம் போயிடுவோம். பன்னெண்டு மணி ஆகிடும் வீட்டுக்கு போகிறதுக்கு. என்னோடய அத்தான் வந்து காலையிலே போயாச்சு. இன்னைக்கு ஓன் வாய்ஸ் போட்டிருக்கேன், எப்படி இருக்குன்னு தெரில. ஓகே நண்பர்களே, ஓகே பாய்.